திமுக கூட்டணி வெற்றியடைய கூடும் என்று துக்ளக் வரைக்கும் எழுதியிருக்கிறார்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், அப்படி ஒரு வெற்றி வந்தாலும் கூட அதற்கு பின்னால் இருக்கிற இன்னொரு ஆபத்தை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை சொல்ல வருகிறேன். இந்த வெற்றி தற்காலிகமான வெற்றியாக ஆகிவிடக் கூடாது. ஏனென்றால் நாம் தேர்தலை நோக்கி வேலை செய்கிறோம். அவர்கள் பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் திட்டத்தை வைத்துக் கொண்டு வேலை செய்கிறார்கள். இந்த தேர்தலை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. இந்த தேர்தலில் தோற்றாலும் தொடர்ந்து செய்ய வேண்டிய வேலை திட்டம் அவர்களிடம் இருக்கிறது. இதுவரையில் சிலருடைய பெயர்களை நாம் குறிப்பிடாமலேயே பேசலாம் என்று கருதினோம். அந்த காலம் கடந்து விட்டது என்று கருதுகிறேன். இந்த மேடையில் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எதிர்க்க வேண்டிய, நேரடியாக எதிர்க்க வேண்டிய கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோம். அச்சப்பட்டு அச்சப்பட்டு நின்றோம். இவர்களை பெரியவர்களாக்கிவிடக் கூடாது என்று புறக்கணிக்க நினைத்தோம். உண்மையை சொல்லுகிறேன், நான் உண்மைகளுக்கு எப்போதும் வெட்கப்பட்டவன் இல்லை. சீமானை இனி நான் சொல்லித்தான் பெரிய ஆள் ஆக்குகிறேன் என்று நான் நினைத்தால் நான் தவறாக என்னை பற்றி கணக்கு போடுகிறேன் என்று பொருள். என்னை காட்டிலும் தமிழ்நாட்டில் சீமானுக்கு இன்றைக்கு கூடுதலாக ஆதரவு இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நான் வெட்கப்படவில்லை. எது உண்மையோ அதை சொல்லுகிறேன். எனவே நான் சொல்லி பெரிய ஆளாக போகிறார் என்பதில்லை.
உங்களை மிச்ச சொச்சல்லாம ஒழிச்சிட்டு தாண்டா நான் போவேன்.